News for Nation N for N நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களுக்காகவே ஒரு புத்தம் புதிய சேனல் தான் நம்மளுடைய News for Nation N for N channel. இந்த சேனல்ல என்னெல்லாம் வர இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் தான். ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு வேணுமா? கட்டாயமா உங்களுக்கான தகவல்கள் நம்மளுடைய சேனல்ல காத்துட்டு இருக்கு. எந்த கோயிலுக்கு போனா எந்த வழிபாட்டு முறைகளை செய்தா பலன்கள் கிடைக்கும்னு தெரியணுமா? கட்டாயமா அதுவும் உங்களுடைய N for N News for Nation சேனல்ல காத்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, வாஸ்து சார்ந்த தகவல்கள், புத்தம் புதுசா பு சுட சுட வந்திருக்கக்கூடிய படங்களுடைய தகவல்கள், இந்த படத்துல யார் நடிச்சிருக்கா, இந்த படத்துல டைரக்டர் யாரு, இவருக்கு இது எத்தனாவது படம், படம் எப்படி இருக்கு, இந்த ரிவ்யூலாம் தெரியணுமா? கட்டாயமா அந்த தகவல்களும் உங்களுக்கு News for Nation N for N சேனல்ல காத்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஒரு காம்போவா நிறைய விஷயங்கள் நம்மளுடைய News for Nation N for N சேனல்ல உங்களுக்காகவே பிரத்யேகமா வழங்கப்பட இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வாஸ்து சார்ந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அதற்கான தீர்வுகளும் இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்ததுப்பா, நாட்டு நடப்பு என்ன தெரிஞ்சுக்கணுமா? அதுவும் நியூஸ் ஃபார் நேஷன் சேனல்ல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, டிராபிக்ஸ்ல எப்படி நம்ம வந்து சமாளிக்கலாம், இப்படி பல தகவல்கள் உங்களுக்காகவே நம்ம சேனல்ல காத்துட்டு இருக்கு. ஸோ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய News for Nation N for N சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, வரக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் லைக் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் எப்பயும் போல உங்களுடைய வீடு தேடி வர்றதுக்கு எங்களுடைய News for Nation channel guarantee.